காஞ்சி மகான் முதல்வர் எம்.ஜி.ஆர் சந்திப்பில். காஞ்சி மகானின் சங்கர மடத்தில் அவ்வப்போது அபூர்வ நிகழ்ச்சிகள் நடப்பதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை பற்றிய விவரங்களைத்தான் இப்போது படிக்கப் போகிறீர்கள். இதை சொன்னவர் திரு பிச்சாண்டி IAS அவர்கள். திரு எம்.ஜி.ஆர் இன்று இவர் பிறந்த நாள். முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய நேர்முக உதவியாளராக பிச்சாண்டி இருந்தார். அப்போது உடலில் ஏற்பட்டிருந்த கோளாறுகள் காரணமாக திரு எம்.ஜி.ஆர் அவர்களால் சரியாக பேச முடியவில்லை. திரு எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு அப்போதெல்லாம் ஆன்மீக விஷயங்களில் உறுதுணையாக இருந்தவர் இதயம் பேசுகிறது மணியன் அவர்கள். காஞ்சி மகானை நேரில் பார்க்க வேண்டும் என்று முதல்வர் தமது விருப்பத்தை தெரியப்படுத்தியவுடன் மணியன் உடனே அதற்கு செயல் வடிவம் கொடுத்து முதல்வரையும் அவரது துணைவியார் ஜானகி அம்மாளையும் அழைத்து கொண்டு காரில் காஞ்சி மாநகருக்கு புறப்பட்டு விட்டார். ஆன்மீக விஷயமாயிற்றே, தனது தேவை அங்கே இருக்காது என்று நினைத்த பிச்சாண்டி அவர்கள் முதல்வருடன் செல்ல தயங்கினார். ஆனால் முதல்வர் விடவில்லை. தனது உதவியாளர் எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்து அவரையும் தன்னுடன் அழைத்து கொண்டார். ஏற்கனவே முதல்வர் அங்கே வரும் விஷயம் ஸ்ரீ மடத்திற்கு தெரியப்படுத்தி விட்டதால் மகான் சற்றே உடல் நலம் குன்றியிருந்தாலும் முதல்வரை பார்க்க அனுமதி அளித்திருந்தார். மகானுக்கு உடல் நிலையில் ஏதோ மாற்றம் என்பதை கேள்விப்பட்டு தான் முதல்வர் இந்த சந்திப்புக்கு திட்டமிட்டார். மகான் அமர்ந்திருக்க அவருக்கு எதிரே சற்று தூரத்தில் முதல்வர் தன் துணைவியாரோடும் மணியனோடும் அமர்ந்திருந்தார். செயலாளர் பிச்சாண்டியோ சற்று தள்ளி போலீஸ் பாதுகாப்பு வளையத்துக்கு அப்பால் இருந்தார். இதை கவனித்த முதல்வர் திரும்பி அவரை சைகை காட்டி உள்ளே வரும்படி அழைத்தார். திரு பிச்சாண்டி உள்ளே போக அடி எடுத்து வைத்தபோது அருகே இருந்த காவல்காரர் அவரை தடுத்து நிறுத்தினார். முதல்வர் வரச் சொல்கிறார் என்று அவர் சொன்ன பின்னால்தான் காவல்காரர் அவரை உள்ளே அனுமதித்தார். பிச்சாண்டியை தன் அருகே அமர்த்தி கொண்ட முதல்வரை பார்த்து மகான், உங்கள் PA-வா என்று கேட்க, ஆமாம் என்று தலையை ஆட்டினார் முதல்வர். அங்கிருந்தபடியே தன் வணக்கத்தை பிச்சாண்டி தெரிவிக்க தனது திருக்கரத்தை உயர்த்தி அவரை ஆசிர்வதித்தார் காஞ்சி மகான். பிறகு முதல்வர் மகானை பார்த்து, உங்கள் தேகம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். தேகம் என்று அவர் கேட்டதுக்கு மகானுக்கு தேசம் என்பது போல் ஒலிக்க, தேசத்திற்கு என்ன, நன்றாகத்தானே இருக்கிறது என்றார் மகான். முதல்வர் பிச்சாண்டியை திரும்பி பார்க்க அவர் மகானிடம் விளக்கினார். தங்களது தேகம் எப்படி இருக்கிறது என்று முதல்வர் கேட்கிறார். அதற்கென்ன, நன்றாகத்தான் இருக்கிறது என்றார் மகான் லேசாக.
புன்முறுவல் செய்தபடி. ஆனால் அப்போது திடீரென இவர்கள் பேச்சில் குறுக்கே பாய்ந்த மடத்து சிப்பந்திகள், பெரியவாளுக்கு உடம்பு ரொம்ப முடியலே, மருந்தே சாப்பிட மாட்டேங்கிறார், முதல் மந்திரி தான் சொல்லணும் என்றார்கள். சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்? முதல்வர் மகானிடம் கேட்கிறார். அப்போதும் அவர் தன் உடம்பை பற்றி பேசவில்லை. எனக்கு நீங்கள் 3 காரியங்களை செய்வதாக வாக்குறுதி தர வேண்டும் என்றார். சொல்லுங்கள், செய்கிறேன். முதல்வர் உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொல்கிறார். முதல் விஷயம், தமிழ்நாட்டிலே பல கோவில்களிலே விளக்கே எரியறது இல்லை. விளக்கு எரிய நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். முதல்வர் தலையாட்டுகிறார். இரண்டாவதாக, பல கோவில்கள் மிக மோசமான நிலையில் இருக்கு. அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி கும்பாபிஷேகம் நடத்தணும். செய்து விடுகிறேன். மூன்றாவது விஷயம் என்ன என்பதை சொல்ல மகான் சற்று தயங்குகிறார். முதல்வர் அவரது முகத்தை உற்று பார்த்த வண்ணம் இருக்கிறார். நாகசாமியை மன்னிச்சிருங்கோ என்கிறார். நாகசாமி யார் என்பதை பற்றி இங்கே சொல்லியாக வேண்டும். பழங்கால கோவில்கள், சின்னங்கள் போன்றவைகளை பற்றி ஆராய்ந்து புதிய புதிய தகவல்களை சேகரித்து வந்த ஒரு அதிகாரி. தொல்பொருள் ஆராய்ச்சி துறையைச் சேர்ந்தவர். தொடர்ச்சியாக அவர் கண்டுபிடிக்கும் பல பழமையான விஷயங்களை நேரடியாக பத்திரிகைகளுக்கு செய்தியாக தொகுத்து கொடுத்து விடுவார். பத்திரிகைகளில் பார்த்துதான் முதல்வரே அவைகளை பற்றி அறிந்து கொள்வார். முதல்வருக்கு இது தம்மை உதாசீனப்படுத்தும் செயல் என்கிற எண்ணம். அரசுக்கு சொல்லி விட்டுத்தானே அதை வெளியில் சொல்ல வேண்டும். இதனால் முதல்வர் நாகசாமியை தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்துவிட்டார். அதை நாகசாமி மகானிடம் சொல்லவும் இல்லை, முதலமைச்சரிடம் எதுவும் கேட்கவும் இல்லை. முதல்வர் ஓரிரு நிமிடம் மௌனம் சாதிப்பதை கண்ட மகான் பேசினார். நாகசாமி பல கோவில்களை பற்றி விவரமாக ஆராய்ச்சி செய்து எவ்வளவோ விஷயங்களை நாட்டுக்காக தெரியப்படுத்தி இருக்கிறார். அவர் ஆராய்ச்சி பண்ணலேனா பல விஷயங்கள் வெளியிலே தெரியாமலே போயிருக்கும். மன்னித்து விடுகிறேன் என்பது போல் முதல்வர் தலையை ஆட்டினார். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த சந்திப்பில் தமிழ்நாட்டு கோவில்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட்டன என்பதுடன் தன் உடல்நிலையை பற்றியே கவலைப்படாமல் மகான் எதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டார் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.